என் அன்பு பிள்ளையே, பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீய சக்திகளால் உனக்கு ஏற்படும் தொல்லைகளுக்கும் ஒரு எளிமையான தீர்வினை வாக்காக கூற உன் அப்பன் கருப்பண்ணசாமி வந்திருக்கின்றேன். உனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் மற்றும் உன்னை சுற்றி சில பேர் செய்யும் சூழ்ச்சிகளால் நீ அடையும் வேதனைகள் சொல்லி மாளாது. நான் சொல்லக்கூடிய இந்த செயலானது குறுகிய காலத்திலேயே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. இது மிகவும் எளிமையான ஒரு வழிமுறையாகும். இந்த செயலை உன்னுடைய வீட்டில்தான் நீ செய்ய வேண்டும். எல்லோருடைய வீட்டிலுமே தலைவாசல் பகுதி மிகவும் முக்கியமான ஒரு இடமாகும். நல்ல சக்தியாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான ஆற்றலாக இருந்தாலும் சரி, வீட்டின் தலைவாசல் வழியாகத்தான் உள்ளே நுழைய முடியும். வீட்டின் தலைவாசல் பகுதியானது உன்னுடைய குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாகும். அதனால்தான் வாசற்படியில் உட்காரக்கூடாது என்று நம்முடைய பெரியோர்கள் கூறுகின்றார்கள். வாசற்படிக்கு மேலோ அல்லது முன்னாடியோ செருப்புகளையோ மற்றும் துடப்பங்களையோ அல்லது சுத்தமில்லாமலோ எந்த ஒரு பொருட்களையும் நாம் வைக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் வாசற்படியில் உட்காரவோ தலை வைத்தோ படுக்கக்கூடாது. அதேபோல் வாசற்படிக்கு மேலே ஏறி நிற்கவும் கூடாது, அதை மிதிக்கவும் கூடாது. நாம் வெளியே செல்லும் போதும் வீட்டுக்குள்ளே வரும்போதும் வாசற்படியினை தாண்டித்தான் போக வேண்டும், தாண்டித்தான் உள்ளே வர வேண்டும். அதை மிதித்துவிட்டு செல்லும் பொழுது உனக்கான செல்வத்தை ஈர்க்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது என்பதை மனதில் வைத்துக்கொள். நான் சொல்லும் அடுத்த செயலானது எலுமிச்சம்பழம் மற்றும் மிளகாய் சேர்த்து உன்னுடைய தலைவாசலில் கட்ட வேண்டும். அதை தலைவாசலில் கட்டுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நல்ல சக்திகளாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான சக்திகளாக இருந்தாலும் சரி, தலைவாசலின் வழியாகத்தான் வர வேண்டும் என்பது உனக்கு தெரியும். மாலை 6 மணி நேரத்தில் மகாலட்சுமி தாயார் நம் அனைவருடைய வீட்டிற்கு வருவதாக ஒரு ஐதீகம். ஆனால் மகாலட்சுமி தாயார் வருவதற்கு முன்பு லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியான மூதேவி வருவதாகவும் ஒரு ஐதீகம். இந்த மூதேவியை நாம் வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சுவை என்ன தெரியுமா?
இனிப்பு சுவைதான். அதுபோல மூதேவிக்கு உகந்த சுவை புளிப்பு மற்றும் காரம். எலுமிச்சம்பழம் புளிப்பு மற்றும் காரம் கார சுவை கொண்டது. அதனால்தான் எலுமிச்சை மற்றும் மிளகாயையும் சேர்த்து நாம் வாசலிலே கட்டுகிறோம். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னால் வரக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு வரக்கூடிய மூதேவியானவர் தனக்கு தேவையான சுவை வீட்டின் தலைவாசலிலே இருக்கிறது என்று அதனை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு உள்ளே வராமல் அப்படியே சென்று விடுவார்கள். இதன் காரணமாகத்தான் எலுமிச்சையோடு மிளகாய் சேர்த்து தலைவாசலில் கட்டுகின்றோம். மேலும் தலைவாசலில் குதிரை லாடத்தை கட்டுவது மிக மிக நல்லது. அது எதற்காகவென்றால் குதிரை லாடமானது தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதிக தூரம் ஓடிய குதிரையின் லாடத்தை வீட்டின் தலைவாசலில் கட்டி வைக்கலாம். அதுபோல தலைவாசலில் இரண்டு பகுதியிலும் வாரம் ஒரு முறையாவது மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். மஞ்சளானது மங்களகரமானது. அது எப்பொழுதுமே நல்ல ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. அதனால்தான் எல்லா நல்ல காரியங்களிலும் மஞ்சளை நாம் பயன்படுத்துகின்றோம். கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய புஷ்பங்களை பெண்கள் தலையில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டில் வாசற்படியிலும் வீட்டினுள்ளும் அதை நாம் வைத்து கொள்ளலாம். வீட்டின் தலைவாசல் பகுதி என்பது தெய்வம் வாசம் செய்யக்கூடிய பகுதியாகும். அதை நாம் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல நம்முடைய பண வரவு தடைகளை நீக்கக்கூடியது தலைவாசல் பகுதி. ஒரு சின்ன விஷயத்தை செய்வதன் மூலம் பண வரவுகளை ஈர்க்க முடியும். என் தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை பௌர்ணமி மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் இந்த செயலை நீ செய்யும் பொழுது உனக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இவ்வாறு நீ செய்வதற்கு முன்பு குளித்துவிட்டுத்தான் இந்த செயல்களை முழு பயபக்தியோடு நீ செய்ய வேண்டும். ஆண் பெண் வேறுபாடு இல்லாமல் இருவரும் அல்லது இருவரில் யார் வேண்டுமானாலும் இதை பக்தியோடு முழு மனதோடு செய்யலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இதனை செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டவர்கள் குளித்துவிட்டுத்தான் பின் இதை செய்ய வேண்டும். அப்பன் சொன்னபடி வீட்டுக்குள்ளே சில எளிய விஷயங்களை செய்வதன் மூலம் பண வரவையும் பெற்று பண பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அதற்கு உனக்கு இரண்டு பொருட்கள் தேவை. அது என்னவென்றால் மிக எளிமையான இரண்டு பொருட்கள் தான். முதல் பொருள் ஜாதிக்காய். எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் சுலபமாக கிடைக்கக்கூடியது.
உடையாத விரிசல் இல்லாத காய்களாக வாங்கிக் கொள்ள வேண்டும். 5 எண்ணிக்கையில் வாங்கிக் கொண்டால் போதுமானது. ஜாதிக்காயானது அதீத மருத்துவ குணமும் தாந்திரிக குணமும் கொண்டது. அது மட்டுமல்ல, பணவரவில் ஏற்படும் அத்தனை தடைகளையும் தடை ஏற்படுத்துகின்றவர்களையும் முற்றிலுமாக தடையை உடைக்கக்கூடியது. எந்த விதமான தீய சக்திகளாக இருந்தாலும் அதனை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. நேர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய திறனும் இந்த ஜாதிக்காய்க்கு இருக்கின்றது. பொதுவாகவே பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் மற்றும் கல்லா பெட்டியில் 3 ஜாதிக்காய்களை வைத்தால் போதுமானது. அது உனக்கு நல்ல பணவரவை தரக்கூடியது. அது மட்டுமல்ல, வீண் பண விரயங்களையும் அனாவசிய செலவுகளையும் அது கட்டுப்படுத்தக்கூடியது. ஜாதிக்காயை பயன்படுத்தி சித்தர்களும் மகான்களும் நிறைய தாந்திரிக முறைகளையும் நமக்கு செய்து காட்டி மருத்துவ முறைகளையும் பலன்களையும் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவதாக நமக்கு தேவைப்படுவது சந்தனம். சந்தனம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்தமான பொருள். அது மட்டுமல்ல, பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த சந்தனத்திற்கு உண்டு. நல்ல சந்தனம் உன் செயல்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இந்த சந்தனமானது நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது தூய்மையான பொருள்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் விலை மலிவான சந்தன வில்லைகளை பயன்படுத்துவதை நீ தவிர்க்க வேண்டும். இந்த ஜாதிக்காயையும் சந்தனத்தையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? இந்த இரண்டையும் பச்சை நிற துணியினை எடுத்துக்கொண்டு ஒரு மூட்டையாக கட்ட வேண்டும். வேறு எந்த நிற துணியையும் பயன்படுத்தக்கூடாது. பச்சை நிற துணி மட்டுமே உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. பச்சை நிற துணியில் 5 ஜாதிக்காய்கள் சந்தனமும் சேர்த்து இறுக்கமாக ஒரு மூட்டை போல கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த மூட்டையை வீட்டின் தலைவாசலுக்கு மேல் பகுதியில் நடுப்பகுதியில் கட்டி தொங்கவிட வேண்டும். இதற்கு முன்பு ஏதேனும் பூஜை செய்த வேறு பொருள் கட்டிவிடப்பட்டிருந்தாலும் கூட அதோடு இதை சேர்த்து கட்டி தொங்க விடலாம். இதை செய்யக்கூடிய நேரம் என்ன தெரியுமா? விடியற்காலை 4 மணி முதல் நண்பகல் 12 வரையும், மாலை நேரம் 5 மணி முதல் இரவு 9 மணி வரையும் நீங்கள் இதை கட்டி தொங்க விடலாம். இந்த மூட்டையை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் 3 மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே இதனை நீங்கள் மாற்ற வேண்டும். அவ்வாறு நீங்கள் மாற்றும் பொழுது அந்த மூட்டையினை பிரித்து பார்க்க கூடாது.
அதை பிரிக்காமல் உன் வீட்டின் அருகில் உள்ள ஏதேனும் ஒரு நீர்நிலை, அது ஆறாகவோ கடலாகவோ அல்லது ஏரி குளம் ஏதேனும் ஒரு குளத்திலோ சென்று அதை போட்டுவிட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் கோயிலுக்கு வெளியில் உள்ள ஏதேனும் ஒரு மரத்தின் அடியில் அதை போட்டுவிட வேண்டும். நீங்கள் போடக்கூடிய இந்த மூட்டையானது கால்படாமல் யாரும் அதை மிதிக்காதவாறு போட்டுவிட வேண்டும். இதை நீ செய்த பிறகு வீட்டில் பண வரவு தடை இல்லாமல் இருக்கும். உன்னுடைய வருமானம் அதிகமாக இருக்கும் என்பதை உன்னால் உணர முடியும். அனாவசிய செலவுகள், மருத்துவ செலவுகள் போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். இந்த மிக எளிமையான முறையினை செய்யும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தினை வேண்டிக் கொண்டு பக்தியுடன் முழு மனதுடன் இச்செயலை நீ செய்ய வேண்டும். உனக்கு தேவை ஏற்பட்டால் உன்னுடைய இஷ்ட தெய்வங்கள் அனைத்தையும் நீ மனதில் வேண்டிக் கொள்ளலாம். இதை நீ செய்து முடித்த பிறகு உனக்கான பண பிரச்சனைகள் மட்டுமல்ல, பணம் சார்ந்த தேவைகள் அனைத்தும் நீ நினைத்தபடியே நடந்து முடியும். இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.